சென்னையில் யூடியூப் பார்த்து விதவிதமான பிரியாணிகளை ருசிப்பதற்காக திருடர்களாக மாறிய 2 சிறார்கள் கைது செய்யப்பட்டனர். ஆதம்பாக்கத்தைச் சேர்ந்த ராஜேந்திரன் கொள்ளை சம்பவம் தொடர்பாக அளித்த புகார் குறித்து விசாரித்த போலீசார் 17 வயது சிறுவர்கள் 2 பேரை பிடித்தனர். பல்வேறு விதமான பிரியாணிகளை ருசிப்பதற்காக இதுபோன்ற திருட்டுகளில் ஈடுபட்டு வந்ததாக சிறுவர்கள் தெரிவித்துள்ளனர்.
மத்திய அரசின் செயற்கை உறுப்புகள் உற்பத்தி கழகத்தின் சார்பில் ADGP திட்டத்தின் கீழ் 1558 மாற்றுத்திறனாளிகளுக்கு 169 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் உதவி உபகரணங்கள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் மற்றும் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் புகைப்படங்கள் மட்டும் இடம்பெற்றிருந்தன. இதனை கண்ட பாஜகவினர் மத்திய அரசின் திட்டத்தில் பிரதமர் படம் இல்லாதது குறித்து கேள்வி எழுப்பினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.